வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த தீவனை அச்சம்ங்கிறதுல வந்து நாம வந்து மூன்றாவது குறள் வந்து பார்க்க போறோம். இந்த மூன்றாவது குறளை வந்து நாம பார்க்கும் பொழுது வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு ஒரு உண்மையோட அதை வந்து ஆரம்பிக்கிறார். அவரு எப்படி என்ன ஆரம்பிக்கிறாருன்னா, எது சிறந்த அறிவு, எது தலையாய அறிவு. அறிவுங்கிறது வந்து பல பரிமாணங்கள் கொண்டது. அதுல வந்து ஒவ்வொருத்தரும் வந்துக்கிட்டு அதுல வந்து இன்னைக்கு வந்து நம்ம நம்ம இடத்துல வந்து எத்தனையோ வந்து கல்லூரிகள், பெரிய பெரிய காலேஜஸ் இதுகெல்லாம் வந்து எவ்வளோ இருக்கு, எவ்வளோ ஒரு படிக்காங்க, எவ்வளோ ஒரு என்னென்ன சப்ஜெக்டுகளோ வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எல்லா இதுகளையும் இருக்கு. இதுல வந்து எல்லாமே வந்து ஒரு அதுல வந்து ஒரு பெரிய அறிவு திறனை காமிச்சு வந்து அதுல வந்து அதுல வந்து பரிணமிக்கிறாங்க மக்கள். அதே மாதிரி வந்துகிட்டு ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே ஒரு அறிவு தான். அதுல வந்து அந்த அறிவுல வந்து உடலும் உள்ளமும் சேர்ந்த ஒரு அறிவு. அதை வந்து பயன்படுத்தி அதுல வந்து பெரிய பெரிய நிலைகளை வந்து அடைகிறாங்க. அப்ப அப்படி பார்க்கும் பொழுது எது வந்து தலையாய அறிவு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து அப்படி யோசிக்கிறார். எத்தனையோ அறிவு இருக்க, இதை வந்து எதை வந்து ஒரு தலையாய அறிவுன்னு வந்து நாம சொல்லலாம் அப்படின்னு அதை சொல்லும் பொழுது அவருக்கு வந்து கடைசியில வந்து அவர் வந்து ஒரே ஒன்னே ஒண்ணுதான் வந்து அவர் வந்து இதுதான் ஏன் தலையாய அறிவு அப்படிங்கிறார். அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல். எங்க வந்து அறிவினுடைய டாப் பில்லிங் இதான்ப்பா அறிவு, இதுதான்ப்பா வந்து அறிவுலேயே வந்து பெரிய தலையாய அறிவு, சிறந்த அறிவு இதுதான். அட்டாமிக் சயின்டிஸ்டா இல்ல, இல்லைன்னா வந்து பெரிய ஐஐடியில வந்து பெரிய ப்ரொஃபஸரா இருக்காங்களா? இது இல்லை. அதுல கூட ஐஐடியில வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு டைரக்டரே வந்துகிட்டு இந்த என்னது இந்த பசுவினுடைய மூத்திரம் வந்து என்னமோ ஒரு ப சொல்லுவாங்க, பஞ்சகாவியமா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க நினைக்கிறேன். அது வந்து நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரிலாம் ஐஐடியில போய் டைரக்டரா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வந்து படிச்சாங்க, இது என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க? ஒரு பசுவினோட கோமியம், பசு வந்து மோத்திரம் பெய்யுது. இது வந்து வீடுகள்ல வந்து அந்த செல்வ செருக்கு உள்ளவர்கள் எல்லாம் அதுக்குன்னு சொல்லி இந்த பசுவை வந்து அதை நல்ல முறையில வந்து அதை பாதுகாத்தா தான். ஏன்னா பசுவினுடைய பாலை வந்து நம்ம குடிக்கிறதுனால அந்த பசுவை வந்து ஒரு தெய்வமாக வைத்து கொண்டால் அதுல கிடைக்கிறது வந்து நல்லா இருக்கும், சுத்தமா வச்சிருப்போம். இதுகளை வந்து இதே மாதிரி வந்து நீங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் நீங்க சொன்னா எல்லாருமே எல்லாத்தையுமே நல்லா வச்சிருப்பான். இந்த பஞ்சகாவியம் அப்படிங்கிற மாதிரி இந்த கோமியம்ங்கிறத சொல்ற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொன்று வந்து நீங்க சொல்லிங்கன்னா எல்லாமே அதை பயன்படுத்துறவங்க அதை சுத்தமா வச்சிருக்காங்க. இதை மட்டும்தானே நீ வந்து சொல்ற, ஏன்னா இதை மட்டும்தானே பார்ப்பனர்கள் பயன்படுத்துறாங்க. அன்னைக்கு கூட வந்து அதுல காமிச்சாங்க, இந்த ராமருடைய பட்டாபிஷேகத்துக்கு, ராமருடைய பட்டாபிஷேகத்துக்கு வந்து அவருக்கு வந்து எல்லாம் எல்லா எண்ணெய்களையும் போட்டு குளிப்பாட்டினதுக்கு பிறகு அவருக்கு வந்துட்டு பால் ஊத்துறாங்க, அதுக்கப்புறம் வந்து தயிர் ஊத்துறாங்க, அதுக்கப்புறம் வந்து வேற ஏதோ இன்னொன்று அதில் இது பண்ணாங்க. வெண்ணெயாங்கிறதுல வெண்ணெய் வந்து அது இல்லை, அது கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுங்கிறதுனால அது வந்து தயிர்னா தண்ணியை ஊற்றி போட்டோடனே அது போயிடும். இதை வந்து வெண்ணெய் அப்படி போகாதனால வெண்ணெயை விட்டுட்டாங்க அதில். அதை வந்து பால் அவர் மேலே வந்து பால் அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த தயிர் அபிஷேகம் பண்ணுறாங்க. பிறகு இன்னொன்று அது ஒரு கோமியம். ஆக இதுகள் எல்லாமே வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய அத்தனைக்கும் புனிதத்துவத்தை கொடுக்கறதுக்காக வந்து இவ்வளத்தையும் நீங்க சொல்லி வச்சிருக்கீங்க. ஏன் எல்லாத்துக்குமே நீங்க சொல்லி எல்லாருமே ஏன் ஈவன் ஒரு பன்னிக்கு அதனுடைய இதை வந்து நீங்க அதுல வந்து சில தெய்வீகத்தை சொன்னீங்கன்னா அதை மேய்ச்சிக்கிட்டு இருக்கவங்க வந்து அதை வந்து ஒழுங்கா மேய்ச்சி அதுல வந்து புண்ணியம் கிடைக்கும்னால நினைச்சுக்கிட்டு அதை நல்லா வச்சிருப்பாங்க.
ஆடுகள் வந்திருக்கு. ஆடுகளுக்கு நீங்க சொல்லாமலேயே எல்லாமே வந்து அது அது ஒரு சின்ன ஒரு உயிரினமா இருக்கிறதுனால அதை வந்து நல்லா வச்சு காப்பாத்துறாங்கள மக்கள்லாம். ஆக இவ்வளவு வந்து இருக்கக்கூடிய அறிவாளிகள்லாம் இருக்காங்க. எங்க அறிவாளியா இருந்தாலும் இவ்வளவு ஓட்டைகளை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவாளிகள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அப்போ பார்க்காரு. அப்போ என்னடா இந்த நம்ம பத்தி நினைச்சோங்க, இந்த ஐஐடி டைரக்டர்லாம் பெரிய அறிவாளிங்கிற கேட்டகரியில இருந்தோம், அந்த ஆளு சுத்த கூம்பியால இருக்காரு, இப்படி ஒன்றும் சரியில்லையே, இப்படி எவனாவது வந்து இப்படி சொல்லுவானா அப்படின்னு சொன்னா திருவள்ளுவர் வந்து அந்த டெஸ்ட்ல அவரை ஃபெயில் ஆக்கியிருந்தார். அப்போ அவர் வந்து அதுக்கப்புறம் யோசித்து பார்க்கும்போது இப்படியே ஒவ்வொன்றா அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அறிவுனுள் எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். எவன் வந்து வந்து ஒரு பெரிய அறிவாளி அப்படின்னு சொன்னா, உனக்கு ஒருவன் தீயவை செய்தாலும் கூட அவனுக்கு நீ தீயவை செய்யவில்லை என்றால் நீதான் அறிவில் சிறந்தவன். இதுதான் ஐயா நாம கண்டுபிடிச்சது. நீ வந்து உனக்கு வந்து ஒருத்தன் வந்து தீங்கு செய்யறானா, நீ வந்து அவனுக்கு நீ தீங்கு செய்ய, அவன் அப்படி நீ இருந்தீன்னா அவன் தான் வந்து ஒரு அறிவாளி. ஏன் இதை வந்து நீங்க இப்ப எல்லா நீதி நூல்களையும் அதை சொல்லத்தானே செய்றீங்க. வந்து உங்க சத்துருக்களை சிநேகிங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லத்தானே செய்றாரு. அப்போ இப்படி வந்து எல்லா இதையும் சொல்றாங்க. அப்போ அவர் வந்து அதை சொல்றாருன்னா, அந்த அறிவுணர்வு வந்து அந்த சிறந்த அந்த அறிவை பற்றி பேசும் பொழுது வேற எதுவும் கிடையாதுப்பா. நீங்க வந்து இதுதான் வந்து ஒரு சிறந்த அறிவு. நீ வந்து உனக்கு ஒருத்தன் தீங்கு செய்தான் என்றால் நீ அவனுக்கு தீங்கு செய்தாய். எவ்வளவு பெரிய நிலை. அதுக்கு வந்து அறிவை கொண்டு நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். ஒரு ஆஹ் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் சிந்தித்தீர்கள் என்றால் பதிலுக்கு பதில் நாம வந்து செய்வோம். அது வந்து அமைதியாக எந்த ஆத்திரமும் நமக்கு வந்து இல்லாம நாம வந்து எந்த ஆத்திரத்துக்கும் நீங்க வந்து எந்த இதுலயுமே வந்து நீங்க அமைதியா இருங்க. ஆஹ் இயேசு கிறிஸ்து சொல்ற மாதிரியே உங்களை வந்து ஒரு கன்னத்தில் ஒருவன் அறைந்தால் மறு கன்னத்தை காண்பீங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து நீங்கள் வந்து அது வரும்பொழுது நீங்க செய்யுங்க, நீங்க அமைதியா இருங்க. எல்லாரும் பஸ்பமா போயிடுவான் ஐயா. இந்த எதிர்த்து நிக்கிறான் பாருங்க, எதிர்த்து தீமை செய்யறான்ல, அவ்வளவு பேரும் பஸ்பமா போயிடுவான். அதனால அந்த இதுதான் வந்து அந்த தீ வினை அப்படிங்கிறது வந்து அப்படிப்பட்ட கொடுமையான ஒண்ணு. அதனாலதான் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் வந்து இதுல சொல்றாரு, தலையாய இது வந்து எது அப்படின்னு ஆச்சுன்னா செருவார்க்கும் செய்யாவிட, தீய செருவார்க்கும் செய்யாவிட. இதுதான் இப்ப தலைமையான அறிவு, வேற எதுவும் கிடையாது. ஆக எவ்வளவு ஆனா இதற்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நாம வந்து அதை செயல்படணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு வந்து பொறுமை, நாம வந்து நல்லா ஒரு சிந்திக்க பழகி நாம வந்து எல்லாவற்றையும் ஆஹ் அமைதியுடன் கேட்க பழகி அந்த இதுதான். ஏன்னா மனிதர்களுக்கு வந்து தவறு வரும், ஆனால் மனிதர்கள் வந்து அந்த தவறுகளை எல்லாம் போக்க வேண்டும். அந்த உணர்ச்சிக்கு வந்து நாம வந்து இடம் கொடுத்து அதை நாம செய்யும் பொழுது நாம தவறளிக்கிறோம். அதனால்தான் அந்த அறிவுலாம் தலை என்ப சும்மா வந்து அறிவுனில் எல்லாம் எல்லா அறிவினும் தலை என்பது இதுதான். நண்பர்களே, நாம இப்போ இந்த தீவினை அச்சம் அப்படிங்கிற இந்த இதுல சில குறள்களை பார்த்தோம். அடுத்தாப்புல நாம இன்னும் அடுத்தது ஒரு குறளை பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.